சொன்ன, இத்தனை வருஷம் இவ்வளவு பக்தியோட நான் எத்தனையோ கடவுளை பக்தியா வணங்கினேன், ஆனா எனக்கு விடுதலை கொடுக்க இயேசு கிறிஸ்து என்கிற ரட்சகர் தேவைப்பட்டார். என் வாழ்க்கையை மாறிவிட்டதுன்னு மகிழ்ச்சியோடு சொன்னார். அதுதான் இயேசு. உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிற ஆண்டவர் தேவை, ரட்சகர் தேவை. நீங்க பக்தியா இருக்கிறேன்னு சொல்லி திருப்தி அடையாதபடி விடுதலை பெற்று இருக்கிறீங்களா? விடுதலை வாழ்வு உங்களுக்கு இருக்குதா? யோசித்து பாருங்க. அந்த விடுதலை கொடுக்க தான் இயேசு இந்த உலகத்துல மனிதனாய் வந்தா. அதனால இயேசுவே எனக்கு ஒரு மீட்பு வேணும், விடுதலை வேணும், எனக்கு விடுதலை தாங்கன்னு கேளுங்க. இன்றைக்கு விடுதலை உங்களுக்கு தருவா. இருதயத்துல கை வைங்க. இயேசுவே எனக்கு ஒரு விடுதலை வேணும், இன்றைக்கு என் விடுதலை நாளா இருக்கணும். இந்த பாவ பழக்கத்துல இந்த விடுதலை வேணும், பாவ சுபாவத்துல இந்த விடுதலை வேணும், இந்த அடிமைத்தனத்துல இருந்து எனக்கு விடுதலை வேணும். என்னை விடுதலைப்படுத்தி என்னை ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன்.